வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் வந்து palani க்கு பக்கத்தில் தொப்பம்பட்டி கிட்ட velampatty அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. கம்மியான பட்ஜெட்டில், யாருமே எதிர்பார்க்காத பட்ஜெட்டில் பிரமாதமான ஃபார்ம் லேண்ட் இது. பார்த்தீங்க அப்படின்னா palani தாராபுரம் ஹைவே, மெயின் ஹைவேங்க. இந்த இடத்துல பிஎம் பேக்கரி இருக்குது பார்த்தீங்களா velampattiயில். இதிலிருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து நூற்றம்பது மீட்டரில் உங்களுக்கு இங்கே இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு டூ மினிட்ஸில் நடந்து போயிடலாம். அங்கே மெயினில் நீங்கள் பார்த்தீங்களே அந்த டர்னிங்லேருந்து இந்த இடத்துல தான் இப்போ வந்து இங்கே palani ஆண்டவர் ஃபார்ம் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பதினாலு ஏக்கரில் பிரம்மாண்டமான ஃபார்ம் லேண்ட் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். நிறையா பேர் வந்து பட்ஜெட்டில் மெயின் ரோட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோ. தொப்பம்பட்டி தாண்டி வந்தீங்கன்னா velampatty. ஸோ வேலம்பட்டியிலேயே உங்களுக்கு மெயின் ரோட்லேயே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மெயின் ரோட்லனா அந்த தாராபுரம் ஹைவே, palani தாராபுரம் ஹைவேலேருந்து ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி ரோடு வந்துடுதுங்க. ட்ரைனேஜ் கொடுத்துட்றாங்க. இங்கே இவங்ககிட்ட ஃபார்ம் லேண்டு வாங்குறவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு பராமரிப்பு அவங்களே இலவசமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ மெயினாக நாம் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கிறோம், இப்போதைக்கு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்ம palani சுற்று வட்டாரத்தில் புது தாராபுரம் ரோட்டில் தான் ஹையாக இருக்குது. யார் வாங்கினாலும் சரி, என்ன ப்ராஜெக்ட் வந்தாலும் சரி, இந்த ஏரியாவில் தான் வருது. ஏன்னா இனி மேற்கொண்டு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் தான் வருதுங்கிறனால உங்களுக்கு இப்போவே இங்கே டிமாண்டெல்லாம் அதிகமாயிருச்சு. இப்போது சென்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸில் நாலரை லட்சம் அஞ்சு லட்சத்துல இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஃபார்ம் லேண்ட் அப்படின்னு வரும்போது நாம் நார்மலாக ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வாங்குற இதுலேயே இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட் நீங்கள் வாங்கிடலாம். ஆனால் ஃபார்ம் லேண்டில் நம்ம வாங்கும்போது உங்களுக்கு மினிமம் ஐம்பது சென்ட்டு தான் நம்ம வாங்க முடியும். இப்போ நீங்கள் palani ஆண்டவர் ஃபார்ம் லேண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா, இந்த அருமையான ஃபார்ம் லேண்டில் நீங்கள் வாங்கணும்னா மினிமம் ஐம்பது ஐம்பது சென்ட் வாங்கலாங்க. இல்லாட்டி அறுபது சென்ட் வாங்கலாம், முக்கால் ஏக்கர் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு ஏக்கர் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். மினிமம் ஐம்பது ஐம்பது சென்ட்டு தான் வாங்க முடியும். நிறைய பேர் வந்து இந்த ஃபார்ம் லேண்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, கமெண்ட்டில் போட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம டிடிசிபி சைட்டு போட்டப்போ எனக்கு ஃபார்ம் லேண்டு வேணும், பல்காக வந்தால் சொல்லுங்கள். அது மெயினாக இந்த ஏரியாவில் கேட்டிங்க, தாராபுரம் ரோட்டில், palani தாராபுரம் ரோட்டில். ஸோ இப்போ நமக்கு தொப்பம்பட்டி கிட்டேயே இருக்குது. இங்கே palani ஆண்டவர் ஃபார்ம் லேண்ட்லேருந்து உங்களுக்கு palaniயுமே ரொம்ப ரொம்ப பக்கம்தான். உங்களுக்கு இங்கேருந்து பைபாஸும் கிட்ட தான் இருக்குது. அதனால் மெயினான இடத்துல இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா அருமையாக இருக்குது. ஒரே வருஷத்தில் மூணு மடங்கு நாலு மடங்கு வந்து நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல அப்படியே உங்களுக்கு பெருகி கொடுக்கும். முக்கியமாக இங்கே உங்களுக்கு வந்து முப்பது அடி சாலை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பதினாலு ஏக்கருக்குமே ட்ரைனேஜ் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மரம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நெல்லி, மா, அது போக பலா, கொய்யா, மகாக்கனி, இந்த மாதிரி பதினஞ்சு வகையான மரங்கள் வந்து இவங்க எல்லா சைட்டையும் கவர் ஆகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஃபார்ம் லேண்டுனாலே உள்ள பசுமையாக இருக்கணும் இல்லைங்களா. ஸோ இந்த இடத்துக்கு பூராமே இப்போ வந்து தார் சாலை போடுறதுக்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து சைட்டை பார்க்கும்போது உங்களுக்கு தார் ரோடெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரில் ஒரு எட்டு வாங்க, பாருங்கள். வரக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸ்க்ரீனில் அவருக்கு நம்பர் இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறதுக்கு நீங்கள் எப்போ வரலாம் பார்க்கலாம். ஏன்னா இவங்க வந்து எல்லாமே சேஃப்டியாக கேட்டுக்கிட்டுலாம் போட்டாங்க. வாங்குகிற ஆளுகளுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் கொடுத்துருவாங்க. நல்லா இங்கே நீங்கள் மினிமம் ஒரு ஐம்பது சென்ட்டு அரை ஏக்கரா மாதிரி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். வந்தால் போனால் தங்குறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஃப் சீசனில் பூரா வண்டி பூரா மெயினாக இந்த ஏரியா தான் வரும். ஏதாவது காட்டேஜ் மாதிரி நம்ம கட்டுறதுனாலும் கட்டலாம். இல்லை இண்டஸ்ட்ரியலாக நமக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸாக நாங்கள் ஏதாவது வேர் ஹவுஸ் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா ரோடு ஃப்ரண்டேஜும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மெயின் ஏரியாவில் மெயின் ரோட்டு மேலே இருக்கிறனால உங்களுக்கு கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கும் உங்களுக்கு இந்த ஃபார்ம் லேண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உள்ளுக்குள்ளே ரெண்டு போர் வந்துடுதுங்க. ஸோ தண்ணி வசதிக்கும் பிரச்சனையே கிடையாது. ஒரு டேங்க்கும் ஒன்று கட்டி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு போரில் இருக்கிற தண்ணி ஏற்றி எல்லா சைட்டுக்கும் ப்ராப்பராக உங்களுக்கு வந்து பிரித்து, அதாவது எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா சைட்டுக்கும் ட்ரைனேஜும் கொடுத்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி மரமும் கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக தண்ணி வசதிங்க. ஸோ இப்போ நிறைய இடங்கள்ல வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது, போர் ஓட்டால் தண்ணி வர மாட்டேங்குதுங்கிறாங்க. இங்கே எல்லாமே தண்ணியோடு இருக்குது, ஜம்முன்னு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து தண்ணி தொட்டி டேங்க்கும் கட்டிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ பதினாலு ஏக்கரில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சைட்டாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுமோ அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மறந்துடாதீங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன், ஒரு சென்ட் வேணும், ரெண்டு சென்ட் வேணும்னு ஃபார்ம் லேண்டில் நம்ம வாங்க முடியாதுங்க. மினிமம் ஐம்பது சென்ட், அரை ஏக்கருக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். அஞ்சு ஏக்கர் வேணுனாலும் நீங்கள் வாங்கலாம், ஒரு ஏக்கர் வேணாலும் வாங்கலாம். இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கி, இல்லை ஒரு ஏக்கர் வாங்கி ரெண்டு பேராக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, பல விஷயங்கள் நம்ம இதில் இருக்குது. நேரில் பார்த்து கூட பேசுவோம். நல்ல உங்களுக்கு வந்து மதிப்புமிக்க ஒரு இடம். எல்லா தகவலையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இதோட விலை என்ன அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம். அதாவது இந்த ஃபார்ம் லேண்டு, பழனியாண்டவர் ஃபார்ம் லேண்டில் ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறான விலையில தான் போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு சென்ட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அந்த மெயின் ரோட்டு மேலேயே எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட் அஞ்சு ஆறு அந்த ரேஞ்சில் தான் போகுது. அப்போ உங்களுக்கு வந்து அதில் நாலில் ஒரு பங்கு தான் உங்களுக்கு இந்த ரேட்டே வருது. ஸோ ஃபார்ம் லேண்டை நீங்கள் வாங்கும்போது இடமும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும், நம்மளுக்கு அமௌண்ட்டும் கம்மியாக. முக்கியமாக தீபு இப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூ இயரு பொங்கல் ஆஃபரை முன்னிட்டு முதல்ல புக் பண்ணுற பத்து பேருக்கு இந்த வீடியோ பார்த்து இப்போ ரிலீஸ் ஆனதுலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதில் முதல்ல புக் பண்ணுற பத்து பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலா ஒரு Activa வண்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு வண்டியே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா வருது. அது போக உங்களுக்கு பத்திர செலவுமே இலவசமாக பண்ணித்தரோங்கிறாங்க. ஒரு Activa பத்திர செலவு ஃப்ரீ. அது போக ஒரு சென்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா தான். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பார்த்தா எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நம்மளுமே ஒன்று பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில தான் இருக்கிறேன். நானும் தொலாவிக்கிட்டே தான் இருந்தேன். இன்றைக்கி இதில் ஏதாவது ஒரு சைட்டை பார்த்து நானும் வந்து முடிக்கலான்ட்டு இருக்கிறேன்.
பார்ப்போங்க, ஏதோ ஒன்று தோது இருந்ததுன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். அவர்கிட்ட அண்ணங்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக முடிச்சிடலாம். நீங்கள் நேரில் வாங்க. ஏன்னா இது வந்து சட சடன்னு போய்கிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை ரெண்டு மூணு பேர் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க. எந்த சைட்டு புக் பண்ணாங்கன்னு தெரியல. நீங்கள் நேரில் வாங்க, எல்லாத்தையும் பார்த்து பக்குவமாக அனுசரித்து நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். நான் அடித்து சொல்கிறேனுங்க, இந்த ஏரியாவில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆக்டிவா ஃப்ரீயோட பத்திர செலவு இலவசத்தோடு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அருமையான ஆஃபர் பொங்கல் நியூ இயருக்காக விட்டுருக்குறாங்க. தாராபுரத்துக்கும் palani க்கும் நடுவில் அமைஞ்சிருக்கிற அருமையான இடங்க. தாராபுரத்துக்கும் பக்கம் palani க்கும் பக்கம் அதிகமாக டெவலப் ஆகக்கூடிய மெயினான ஏரியாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமுங்க. இந்த வீடியோ சொந்தம் வந்துங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாங்குவாங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.